ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையில இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த நாளில ஆண்டவருடைய கிருபை உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதும் போது இப்படி எழுதுகிறார். மேலும் ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படி எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார், அவரிடத்திலிருந்து புறஜாதியார் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறார் என்று சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வருவதை, அவர் இந்த உலகத்திற்கு வரும்போது எல்லாரும் நம்பிக்கை வைப்பார்கள் என்று ஏசாயா சொல்லுகிறதாய் அவர் சொல்லுகிறார். ஏசாயா இதுல வாசிக்கும் போது பதினோராவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி வேறு அதன் வேரிலிருந்து ஒரு கிளை எழும்பும் என்று வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. நிச்சயமாகவே ஆண்டவருடைய பிறப்பை ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாய் எழுதுகிறார். ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றும் என்று சொல்லி ஆண்டவருடைய பிறப்பின் நாட்களை அனுசரிக்கிற நம்மளை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் துளிரை போல துளிக்கிறதா இருக்கிறது. எந்த ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் நாடி அவரை நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களோ அந்த ஈசாயின் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றியது போல உங்க வாழ்க்கையில முடியாத காரியத்தை ஆண்டவர் தோன்ற வைக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அந்த பிறப்பின் நற்செய்தியை நம்ம அறிவித்துக் கொண்டிருக்கிற, நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நாட்களில அப்படிப்பட்ட ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் அவர் தோன்றி செய்ய முடியாத காரியங்களை நிச்சயமாய் செய்வாராக. நிச்சயமாய் அதிசயமான காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க இந்த நாளில் அந்த இம்மானுவேல் உங்களோடு கூட இருக்கிறபடியால நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை தேடுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் துளிர்க்கும், ஒரு நன்மை உண்டாகும், ஒரு செழிப்பு உண்டாகும், ஒரு பலன் உண்டாகும். அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றியது போல உங்க வாழ்க்கையில இருந்து ஒரு துளிரை, ஒரு ஆசீர்வாதத்தை அவர் தோன்ற வல்லவராய் இருக்கிறார். ஒரு விஷயாய் கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உடைய பிறப்பின் நாட்களை அனுசரித்து கொண்டிருக்கிற இந்த நாளில இயேசு நாமத்தில் ஆண்டவரே அப்பா, ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம் துளிர்ப்பை துளிர்ப்பதாக நாங்க செபிக்கிறோம் அப்பா. ஒரு நன்மை உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். இந்த கால வேளையில யார் யார் உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே இந்த வீடியோவை பார்த்து பாரத்தோடு செபிக்கிறார்களோ, இயேசு நாமத்தில் அவர்களுக்கு ஒரு அற்புதம் துளிர்ப்பதாக, ஒரு நன்மை உண்டாவதாக, ஒரு ஜெயம் உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிறப்பின் ஆசீர்வாதம் இந்த குடும்பத்திற்கு பன்-, தன் வந்து பலிக்கட்டும் நாங்க செபிக்கிறோம். நன்மை உண்டாகட்டும் நாங்க செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியாய் நீங்க அவங்களுக்கு செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.